கொடுக்கிற பொறுப்பு என்னுடையது. அதை எப்படி தரணும் அது நான் முடிவு செய்யணும். நீ நான் சொல்றதை நீ செய். உன் பிள்ளைக்கு நாம சொல்றேங்க, படிடா முந்தி, நீ படிக்கிற வேலையை பாரு. அவன் கவலைப்படுறான். வர நம்ம வெள்ளிக்கிழமை நெருங்கிடுச்சு, இன்னும் ஃப்ரிட்ஜில் இன்னும் கறி வாங்கி வைக்கல, இறைச்சி வாங்கி வைக்கலன்னு கவலைப்படுறான். அவன் என்ன சொல்லும், ஏன் உனக்கு அந்த கவலை? அரிசி மூட்டை வேற காலி ஆகுது, இன்னும் ரெண்டு நாளைக்கு கூட தாங்காது போல் தெரியுது, இனிமே எப்படி அரிசி வாங்கவே ஜெய வேற காசு இல்லைன்னு சொல்றீங்களே வாப்பா, மாசம் கடைசி ஆச்சுன்னு கவலைப்பட்டான் என்ன சொல்லுவான்? தகப்ப என்ன சொல்லுவான்? இந்த தகப்ப உசுர்ல உடல்ல உசுறு இருக்கிற வரைக்கும் நீ ஏன்டா கவலைப்படுறன்னு கேட்க மாட்டான். அல்லாஹ் சொல்றான், வத்தவக்கல் அலல் ஹய்யல்லதி லா யமூத். அரே சாவர மேல நம்பிக்கை வைக்கிற, சாவே இல்லாத என் மேல நம்பிக்கை வைக்கிற, யோசிக்கிற நீ. அல்லாஹ் எவ்வளவு அழகா நம்மள்ட்ட கேட்கிறான். அல்லாஹ்வை நம்ப சொல்கிறான். பெற்றோர்களாய் நாம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளைகள் இபாதத்துல கவனமாக இருக்கிறார்களா, அதுதான் நாம பார்க்க வேண்டியது. அவர்களுக்கு மார்க்கம் தெரிகிறதா? மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பது நம்ம மீது கட்டாய கடமை, ஏதோ அல்ல. மார்க்கம் என்பது தெரிய வேண்டும். எப்படி அவன் பெற்றோர்களோடு நடந்து கொள்ள வேண்டும், எப்படி உறவுகளோடு நடந்து கொள்ள வேண்டும், எப்படி அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் மத்தியில் உறவு என்ன, மற்ற அடியார்களுக்கு மத்தியில் ஹுக்கூக்குல் இபாத் என்ன, ஹுக்கூக்குல்லா என்ன, இதை அவனுக்கு புரியாத புரிய வைக்காத வரை நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யாதவர்களாக அல்லாஹ் இடத்துல போய் சேர வேண்டியவர். அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்மளை. அதனால நம்முடைய பொறுப்பை நாம் செய்யாத வரை நாம் அவர்களிடத்திலிருந்து நிம்மதியை நாம் பெறவே முடியாது. அல்லாஹ் சொல்றான், அதை கண் குளிர்ச்சியை நான் மாத்தி தரேன். இந்த துஆ நம்ம கேட்கிறோமா இல்லையா? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த ஆயுன். யா அல்லாஹ், என்னுடைய மனைவி மக்களே, என்னுடைய பிள்ளைகளை எனக்கு கண் குளிர்ச்சியை ஆக்கி கொடுத்து அல்லாஹ்ட்ட நீ கொண்டு கேட்க சொல்றா இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நாம வளரமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களா. அதனால நம்முடைய பிள்ளைகள் இன்று எத்தனையோ பேர் இபாதத்துல எவ்வளவு வளர்ச்சி, அவர்களுடைய முடி விஷயத்துல, அவர்களுடைய உடை விஷயத்துல மார்க்கமே இல்லை. மற்றவர்கள் அவர்களையும் பார்த்தா ஒன்னா தெரியுது. உமர் பின் அப்துல் அசீஸ் ரதி ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய தகப்பனார் ஷாம் தேசத்துல கவர்னரா இருக்கிறாங்க. தன்னுடைய மகனாரை மக்கமா மகா ஹஸ்ஸான் ஒரு ஹஸ்ரத் இருந்தாங்க, ஒரு பெரிய முஹத்தீஸ் இருந்தாங்க. அவங்களிடத்துல ஹதீஸ் கலையை கற்பதற்காக அனுப்பி வைக்கிறாங்க மதீனாவுக்கு. யாரு? உமர் பின் அப்துல் அசீஸ் உடைய தகப்பனார், உமர் நாயகத்திற்கு பிச்சரத்துல உள்ளவங்க, உமர் சானி என்று பெயர் எடுத்தவர்கள். அவங்க பாடம் படிக்க வராங்க. எங்க? மாணவரா தன்னுடைய உஸ்தாதிட்ட வராங்க ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அலைஹி. வந்தவங்க சில காலத்துல ஹசான் அவர்கள் திடீர்னு தொழுது எப்பவுமே திரும்பி உட்காருவாங்க. அப்படி அசர் நேரத்துல தொழுது திரும்பி உட்காருனாங்க. அந்த உமர் மட்டும் எந்திரிச்சு நாலா நாலா ஒரு முதல்ல விட்டு போன அந்த ஒரு ரக்காயத்தை தொழுதுகிட்டு இருக்கிறாரு. அப்ப கேட்டாங்க, தொழுது முடிச்சோன்னே மகனே இங்க வாங்க, ஏன் நீங்க எந்திரிச்சு தொழுதீங்க, என்ன காரணம்? ஒரு வக்து லேட், ஒரு ரக்கத்து லேட் ஆயிடுச்சு, அதனால நான் எந்திரிச்சு தொழுவ வேண்டியதா போயிடுச்சு. ஏன் ஒரு வக்கத்து ஒரு ரக்கத்து லேட் ஆச்சுன்னு கேட்டாங்க. இப்பெல்லாம் ஆலிம்சாக்கு கேட்கிற தகுதி இல்லாம போச்சு. ஏன் கேட்டா கோச்சிக்கிறான்.
பள்ளிவாசலுக்கு வர்றதே பெரிய விஷயம். இதுல ஏன் முதல் ரக்கா தொழுவலன்னு கேக்குறீங்களே, அப்புறம் கேட்டீங்கன்னா வர்றது நிறுத்திக்கோங்கிறான். அல்லாஹ் அக்பர். அவங்க கேக்குறாங்க, ஏன் நீ முதல் ரக்காத்தை விட்டு போச்சு? அப்ப சொன்னாங்க, முடி சீவிக்கிட்டு இருந்தேன், அதுல கவன குறைவா இருந்துட்டேன், அதனால பொதுவாக பசங்க கண்ணாடிக்கு முன்னாடி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அவன் முடியை சீவுரா சீவுரா பொம்பளை சீவுற மாதிரி சீவிக்கிட்டே தான் இருக்கிறான். சீக்கிரமா அது சிக்கி போட்டு சீவி சீவி கடைசி சிக்கு அடிக்கும், சிக்கு சிக்கு வேற போட்டு விட்டுறான். பத்து அதுக்கு நெருப்பு கொளுத்தி எரிய விடுறது. அல்லா அல்லா என்னென்ன வேடிக்கை, அல்லா தான் பாதுகாக்கணும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஒண்ணுமே சொல்லல. இவங்க அவங்களுடைய தகப்பனார் கவர்னருக்கு லெட்டர் எழுதுறாங்க, உங்க மகன் இந்த மாதிரி ஒரு ரக்க ஒரு ஒரு வக்கத்துல ஒரு ரக்கத்து லேட் ஆயிட்டாரு, அதுக்கு காரணம் கேட்டுன்னு சொல்லி எழுது. அதுவும் யார்கிட்ட? கவர்னர்கிட்ட போகுது லெட்டர். நாம தான் அதுல திருத்துறதுக்கு தானே உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். நீங்க திருத்த வேண்டிய நீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணா என்னது? இப்போ உலமாக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணா, உஸ்தாது பிள்ளைய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா கோச்சிக்கிறோம். நாம. என்ன நீங்க திருத்த வேண்டிய நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கீங்களேன்னு சொல்றோம். அவங்க யாரு கூட கொஞ்சம் போயிட்டு வாங்க. அவங்க வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் தூரம் போறாங்க, ஒரு முடி வெட்டுறாங்க, மொட்டை அடிங்கிறாங்க. என்னங்க ரெண்டாங்க கொடுத்த லெட்டர் உமர் உமர் பின் அப்துல் அசீஸ், மகனே உங்களுடைய தவறி போனதாக உங்க உஸ்தாத் எனக்கு அறிவு செய்தி சொன்னாங்க. அதுல உங்களுடைய தலைமுடி சீவியதின் காரணத்தினால் உங்களுக்கு லேட் ஆயிடுச்சு கேள்விப்பட்டேன். நேரத்தை கொண்டு போற அந்த முடி நம்ம தலையில இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக உங்களுக்கு மொட்டடிக்க சொல்றேன். உத்தரவு என்னுடைய உத்தரவு கட்டுப்படுங்க. அல்லாஹ் அக்பர். ஒரு ரக்காத்து மிஸ் பண்ணதுனால மொட்டடிக்க சொல்லி உத்தரவு, அதை ஏற்றுக்கொண்டார்கள். மொட்டடிச்சு வந்து நிக்கிறாங்க. இனிமே உத்தரவு போகுமா? நாம பிள்ளைங்களுக்கு சொல்றது பயப்படுறோம். தொழுகை உன்னுடைய லேட்டா தலையில முடி இருக்காது இருக்காதுன்னு பயமுறுத்துறோம் நாம. நாம அதை யோசிக்க பிள்ளைங்களை தொழுவ சொல்றதுக்கு பயமா இருக்கு, பிள்ளைகளை காலைல எழுப்புறதுக்கு பயமா இருக்கு, பிள்ளைகள் பள்ளிக்கு போக சொல்றதுக்கு பயமா இருக்கு, மார்க்க கத்துக்கன்னு சொல்றதுக்கு பயமா இருக்கு. பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்கள் பயப்படக்கூடிய காலம் ஆயிடுச்சு. ஏன் அப்படி? அல்லாஹ்வுக்கு நீ பயப்படல. நீ அல்லாஹோடு நல்ல உறவை நீ வைத்துக்கள் பெற்றோர்களாகிய நாம். ஓ பிள்ளைய அல்லாஹு தாலா உனக்கு கட்டுப்படக்கூடிய பிள்ளைகளை அல்லாஹ் மாத்துவான். அவங்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுடைய கையில இருக்கு.